Chennai அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கழக அலுவலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் நடிகர் சத்யராஜின் மகளும் ஊட்டச்சத்து நிபுணருமான திவ்யா சத்யராஜ் திமுகவில் இணைந்தார். நடிகர் சத்யராஜ் திராவிட கொள்கையால் ஈர்க்கப்பட்டவர் என்பது அனைவரும் அறிந்ததே. அவரது மகள் திவ்யா சமீப காலமாகவே தனது சமூக வலைதளங்களில் அரசியல் பதிவுகளை பகிர்ந்து வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாது என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். இந்த நிலையில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கிய அதிமுக நிர்வாகி செந்தில் முருகனை கட்சியில் இருந்து நீக்குவதாக அதிமுக பொதுச் செயலாளர் EPS அறிவித்துள்ளார். இன்று மனதின் குரல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் மோடி, சென்னை IITயின் எக்ஸ்டெம் மையம் விண்வெளியில் உற்பத்தி செய்வதற்கான புதிய தொழில்நுட்பங்களில் பணியாற்றி வருகிறது. தண்ணீர் இல்லாமல் கான்கிரீட் உற்பத்தி செய்வது போன்ற புரட்சிகரமான முறைகளை உருவாக்கி வருகிறது. இந்த ஆராய்ச்சி இந்தியாவின் ககன்யான் திட்டத்தையும் எதிர்கால விண்வெளி நிலையங்களையும் வலுப்படுத்தும் என்று தெரிவித்தார். நேற்று ஆம் ஆத்மி கட்சித் தலைவர் கெஜ்ரிவாலின் கார் மீது கம்பு மற்றும் கற்களை வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக பேசிய டெல்லி முதல்வர் அதிஷி, அரவிந்த் கெஜ்ரிவாலை கொல்ல பயிற்சி பெற்ற தேர்ந்த குற்றவாளிகள் மற்றும் குண்டர்கள் பாஜகவால் அனுப்பப்பட்டுள்ளனர். தேர்தல் தோல்வி பீதியில் பாஜக இப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலை கொல்ல முயற்சிக்கிறது என்று குற்றம் சாட்டினார். அமெரிக்காவில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்ட டிரம்ப் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தோல்வியடைந்தார். அமெரிக்காவின் 47வது அதிபராக டிரம்ப் நாளை பதவியேற்கிறார். டிரம்ப் பதவியேற்றதும் தனது முதல் நாளில் எந்த உத்தரவுகளில் கையெழுத்திடுவார் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. குறிப்பாக குடியேற்றம் தொடர்பாக புதிய உத்தரவு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் காசாவின் ஹமாஸ் அமைப்பு இடையேயான போர் 15 மாதங்களுக்கு பிறகு முடிவுக்கு வந்தது. விடுதலை செய்யப்பட உள்ள பணைய கைதிகள் 3 பேரின் பெயர் பட்டியலை ஹமாஸ் தற்போது வெளியிட்டுள்ள நிலையில் மதியம் 2:45 மணி முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த போர் நிறுத்தம் 6 வாரங்களுக்கு நடைமுறையில் இருக்கும். சாம்பியன்ஸ் டிராபிக்கான இந்திய அணியில் சுப்மன் கில் துணை கேப்டனாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சாம்பியன் டிராபி தொடரில் இந்திய அணியின் துணை கேப்டனாக ஹர்திக் பாண்டியாவை நியமிக்க வேண்டும் என கம்பீர் விரும்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் ஆகியோர் சுப்மன் கில்லை துணை கேப்டனாக விரும்பியதால் நேற்றைய ஆலோசனைக் கூட்டத்தில் நீண்ட விவாதம் நடந்ததாகவும் இறுதியில் தலைமை பயிற்சியாளர் கம்பீரின் விருப்பம் நிராகரிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. T20 கிரிக்கெட்டில் மிக சிறப்பாக ஆடிவரும் சஞ்சு சாம்சன் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான இந்திய அணியில் இடம்பெறவில்லை. இந்த நிலையில் 2020ஆம் ஆண்டு சஞ்சு சாம்சனை பாராட்டி இந்திய அணியின் பயிற்சியாளர் கம்பீர் பேசிய பழைய வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகியுள்ளது. அந்த வீடியோவில் சஞ்சு சாம்சன் இந்தியாவுக்காக விளையாடவில்லை என்றால் அது சஞ்சு சாம்சனுக்கு இழப்பு அல்ல என்பது உங்களுக்கு தெரியும். உண்மையில் அது இந்திய அணிக்குதான் இழப்பு. எதிர்காலத்தில் நம்பர் 1 பேட்டராக இருக்கும் திறமையை நீங்கள் இழக்கிறீர்கள் என கம்பீர் பேசியுள்ளார்.